டாக்டர் கலைஞர் விளையாட்டு உபகரணங்களை வழங்கும் திட்டத்தின் கீழ் ஊராட்சிகளுக்கு கலைஞர் விளையாட்டு உபகரணங்களை போக்குவரத்து துறை அமைச்சர் சா.சி.சிவசங்கர் வழங்கினார். அரியலூர் மாவட்டம் வாலாஜாநகரம் ஊராட்சி அன்னலட்சுமி இராஜபாண்டியன் திருமண மண்டபத்தில் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் அரியலூர் சார்பில் முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு பொன் விழாவினை சிறப்பித்திடும் வகையில் டாக்டர் கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் திட்டத்தின் கீழ் அரியலூர் மாவட்டத்தில் உள்ள ஊராட்சிகளுக்கு விளையாட்டு உபகரணங்களை போக்குவரத்து துறை அமைச்சர் சா.சி.சிவசங்கர் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பொ. ரத்தினசாமி தலைமையில் ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் க.சொ.க.கண்ணன் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குனர் கவிதா, அரியலூர் நகரமன்ற தலைவர் சாந்தி கலைவாணன், திருமானூர் ஒன்றிய குழு தலைவர் சுமதி அசோக சக்கரவர்த்தி, மாவட்ட இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அலுவலர் லெலின், உதவி இயக்குனர் பழனிசாமி, வாலாஜாநகரம் ஊராட்சி மன்ற தலைவர் அபிநயா இளையராஜா, வட்டார வளர்ச்சி அலுவலர் மற்றும் உள்ளாட்சி அமைப்பின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். Dina madai செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் பாபு.
பணிகின்றார்கள். கல்லூரிக்கு போகின்ற
அடுத்ததாக திருமானூர் ஊராட்சி ஒன்றியத்தில் கீழப்பழூர் ஊராட்சி.
வந்துட்டேன் வந்துட்டேன், பின்னாடி வந்துட்டேன்.
அதனைத் தொடர்ந்து இலந்தைக்குளம்.
போல் சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Dina madai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.